கைஸ், நம்மளுக்கு ஒரு பார்சல் டெலிவரி ஆகிருக்கு. இதுக்கு என்ன பார்சல் கேட்டிங்கன்னா லேப்டாப் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் வந்து டெலிவரி ஆகிருக்கு. இந்த லேப்டாப்பை நம்ம வந்து இப்போது ரிவ்யூ பண்ணலாம், அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணலாம். இது வந்து மோஸ்ட்லி டெல்லு தான் கொடுத்துருப்பாங்க ஒரு நம்பிக்கை. டெல்லா ஹெச்பியான்னு தெரியல. பேக்கேஜ் பயங்கரமாக போட்டிருக்காங்க. பேக்கேஜ் பிரிக்கவே முடியல, நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. லேப்டாப் பேக் கொடுக்கல போல, கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். வாவ், லேப்டாப் பேக்கும் கொடுத்துருக்காங்க guys, super. Laptop bag also given, super. So laptop bag, laptop Dell தான் கொடுத்துருக்காங்க. டெல் பிராண்டில் வந்திருக்க லேப்டாப். ஸோ ஆக்சுவலி என்னுடைய ஓல்டு ஆஃபீஸ் லேப்டாப் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, அதாவது டெட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸாக என்னோடய ஆஃபீஸ் லேப்டாப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டெல் பிராண்டு தான். இப்போ தான் என்ன ஆச்சு, ஆர்ட்ரு வந்து இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால் நம்மளுக்கு ஆஃபீஸில் வந்து புது லேப்டாப் சென்ட் பண்ணியிருக்காங்க. லேப்டாப்பில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம், என்ன ஸ்பெசிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஆஃபீஸ் லேப்டாப்ன்றதுனால ஸ்பெக்கு வந்து நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பர்சனல் லேப்டாப்லாம் நம்ம எவ்வளோனா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது அன்பாக்ஸ் பண்ணுறதுக்குள்ள போதும் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆஸ் யூஷுவல் ஒரு adapter, charging cable, adapter charging cable. இந்த ஒரு வாட்ஸ் 65 வாட்ஸ் தான். லேப்டாப் தான் வரமாட்டேங்குது வெளியே. ஸோ லேப்டாப் வாங்கியாச்சு. அழகாக ஒரு கிளாத் கவரில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. Dell Dell Dell, it is Dell laptop. 14 inch display நினைக்கிறேன். ஆக்சுவலி i3 process தான். i3 ஒரு i5 கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். ஆன் பண்ணி பார்க்கலாமா? என்ன மாடல் எஸ்எஸ்டி இருக்கு மாதிரி தெரியலையே. ஆன் பண்ணலாங்களா? ஆன் பண்ணியாச்சு. So new laptop, just a minute. இன்பில்ட்டாக OS போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரிஜினல் ஓஎஸ் தான் இருக்கும்னு நம்புகிறேன். விண்டோஸ் 11 தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்எஸ்டி போட்டிருந்தா நல்லாயிருக்கும்.
இதில் பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஸ்பெக்குன்னு பார்த்தா இதில் பார்த்தீங்கன்னா Intel Core i3 12th generation 1215U processor வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து யூ சீரியஸில் ப்ராசஸர் இருக்கிறதுனால பேட்ரி லைஃப் நல்லாவே இருக்கும். கூடவே 8 GB RAM இருக்குது, 512 GB SSD இருக்குது. இந்த லேப்டாப் ஆஃபீஸில் ப்ரொவைட் பண்ணதுனால எனக்கு வந்து 1 TB SSD போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா யூசேஜ் அதிகமாக இருக்கும்ன்ட்டு. ஸோ லேப்டாப் ஆன் பண்ணுறதுல இருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் வேகமாக சூப்பராக இருக்கும். சாதாரணமாக ஆஃபீஸ் ஒர்க்கு, அப்புறம் Browsing, online class, அப்புறம் கொஞ்சம் கோடிங் பண்ணுறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
English India.
நீங்கள் வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணணும், எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும்னா இந்த லேப்டாப் ரெக்கமெண்டட் கிடையாது, பார்த்துக்கோங்க. இதில் 14 இன்ச்சு HD display கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் OS பார்த்தீங்கன்னா Windows 11 Pro வந்து ஒரிஜினல் OS கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டியூல் பேண்டு, வைஃபை, ப்ளூடூத் 5.1 இருக்குது. ஸோ கனெக்டிவிட்டி வந்து குறைவே இல்லை, ஃபாஸ்ட்டாக கனெக்டிவிட்டி இருக்கும். இன்டர்நெட் ஸ்பீடு, ப்ளூடூத் கனெக்ஷன் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இந்த லேப்டாப்போட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இதுதான். சாதாரண லேப்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் வாரண்ட்டி கொடுப்பாங்க. ஆனால் இதில் 3 வருஷம் வாரண்ட்டி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏடிபியும் கிடச்சிருக்கு. ஆக்சிடென்டல் டேமேஜ் ப்ரொடக்ஷன் இருக்குது. அப்படின்னா என்னென்னு கேட்கலாம். தவறுதலாக லேப்டாப் கையிலிருந்து கீழே உடஞ்சிருச்சுன்னா, இல்லை வாட்டர் இல்லை காஃபி இதெல்லாம் கொட்டி ரிப்பேர் ஆச்சுனாலோ கம்பெனிக்காரங்க ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி தருவாங்க.
Checking for updates.
ஸோ காலேஜ் Students க்கு, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க தாராளமாக இந்த லேப்டாப் வாங்கலாம். கண்டிப்பாக லைஃப் வரும், ஃபாஸ்ட்டாக இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் கேமிங்லாம் ஆடாமல் நல்லா படிக்கிறதுக்கு, ஆஃபீஸ் வேலைக்கு பல வருஷம் உழைக்கிற மாதிரி ஒரு லேப்டாப் வேணும்னா கண்ணை மூடிட்டு இந்த Dell Latitude 3440 வாங்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களும் ஒரு லேப்டாப் வாங்கணும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, அதாவது காலேஜ் பர்பஸ்க்காகட்டும், இல்லை ஸ்கூல் பர்பஸ்க்கு, இல்லை ஆஃபீஸ் பர்பஸ்க்கு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த லேப்டாப் வாங்கலாம். மெயினாக வந்து நல்லா வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க, ஃபாஸ்ட்டாக இருக்கும், SSD இருக்குது, 8 GB RAM. அதனால் இந்த லேப்டாப் வந்து இந்த பர்பஸுக்கு தாராளமாக வாங்கலாம். இந்த லேப்டாப் விஷயமாக உங்களுக்கு டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.